அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி
இடையப்பட்டி. கேழ்வரகு இனிப்பு உருண்டை.
கேழ்வரகு இனிப்பு உருண்டை நாங்கள் செஞ்சிருக்கோம். இதுல என்ன சத்து இருக்குன்னு இப்போ நான் எங்க நண்பர்கள் சொல்ல போறாங்க.
கேழ்வரகுல இரும்பு சத்து இருக்கு. நிலக்கடலையில கொழுப்பு சத்து இருக்கு. முந்திரியில புரதம் சத்து இருக்கு. நல்ல எண்ணெயில வைட்டமின் இ சத்து இருக்கு.
நாட்டு சர்க்கரையில கால்சியம் சத்து இருக்கு. தேங்காயில சோடியம் சத்து இருக்கு.
இப்போ என் நண்பர்கள் சொல்லி முடிச்சிட்டாங்க. இதை எப்படி செஞ்சோம்னு இப்போ நான் சொல்ல போறேன். கேழ்வரகு மாவு எடுத்துக்கிட்டேன், ஒரு சட்டியில போட்டுக்கிட்டேன், சிறிது உப்பு போட்டேன், சிறிது தண்ணியை இப்படி தொளிச்சு விட்டு மாவை பிணைஞ்சிட்டேன். அப்புறம் இட்லி சட்டி எடுத்துக்கிட்டேன், அதுல மாவை வச்சு வேக வச்சுட்டேன். கீழே இறக்கிட்டு இன்னொரு சட்டியில போட்டுட்டு அதுக்கப்புறம் நிலக்கடலைய நச்சு அதில் மாவில் போட்டேன். போட்டதுக்கப்புறம் முந்திரியை நெய்யில் வதக்கி போட்டேன். அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் கொஞ்சோண்டு போட்டேன். நாட்டு சர்க்கரையை கொஞ்சோண்டு போட்டேன். அதுக்கப்புறம் தேங்காவை துருவி அதில் போட்டேன். இப்போ எல்லாமே செஞ்சதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சி போட்டோம். இப்போ எப்படி வந்துருச்சுன்னு இப்போ பாருங்க. ஐ சாப்பிடுங்கடா.
எப் எப்படி இருக்கு?
டீச்சர், நீங்க வீட்ல இருக்கும்போது ட்ரை பண்ணி பாருங்க டீச்சர், சூப்பரா இருக்கும் டீச்சர். இதுல நிறைய சத்து வேற இருக்கு teacher.
Okay, thank you.
Thank you.